கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் உலகத்திற்கு ஆசிரியப்பட்ட மஞ்சள் சுவாமி கோயிலுக்கான அவசரப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் உலகத்திற்கு ஆசிரியப்பட்ட மஞ்சள் சுவாமி கோயிலுக்கான அவசரப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் உலகத்திற்கு ஆசிரியப்பட்ட மஞ்சள் சுவாமி கோயிலுக்கான அவசரப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் உலகத்திற்கு ஆசிரியப்பட்ட மஞ்சள் சுவாமி கோயிலுக்கான அவசரப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் உலகத்திற்கு ஆசிரியப்பட்ட மஞ்சள் சுவாமி கோயிலுக்கான அவசரப்படுகிறது.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
நாளை பாலமேடு ஜல்லிக்கட்டு நடைபெறுவதற்கான எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த தேவேந்திர குல வேளாளர் இளைஞர் அணி அப்படின்றது இதில் மாலை வந்து போடுவாங்க. அது எப்படியும் ஒரு 12 1 மணிக்கு மேலே ஆயிரும். சரிங்களா? இந்த வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 9 மணிக்கு எடுத்தோம். எடுத்துகிட்டு விழா கமிட்டிக்கிட்ட போய் பார்த்தோம். உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பிரபு வந்து செயலாளராக வந்து பதவியேற்றிருக்கிறாரு. அதே போல் உள்ளே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு ஆட்களாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா சமூகத்தை சார்ந்த அண்ணன், ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்த அண்ணன்லாம் பார்த்தோம், சந்தித்தோம். சந்தித்து பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்மளோட காணொலி அந்த அன்னைங்கெல்லாம் பார்ப்பாங்க போல இருக்குது. வேறு சமூகங்களாக இருந்தாலும் நம்மளோட காணொலியெலாம் பார்ப்பாங்க போல இருக்குது. உண்மையிலே நல்ல விஷயங்கள் முன்னெடுக்கிறீங்க தம்பி. பாலமேடை பொறுத்தளவு எல்லா சமூகமுமே நாங்கள் ஒற்றுமையாக இருந்தால் அந்த விழா வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இது தொடர்ந்து 12 காலமாக வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதே போல் இந்த ஆண்டு வந்து நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இனி வரக்கூடிய ஆண்டுகளும் நாங்கள் அப்படி தான் நடத்துவோம் அப்படின்றதையும் அவங்க பேசியிருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தோட பண்பாடு, கலாச்சாரங்கள், வாழ்வியல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிலங்கள், அதாவது மருதூரை சார்ந்திருக்கும். அதாவது ஏர்தழுவலாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், பின்னல் பூட்டுதல் நிகழ்வாக இருக்கட்டும், இந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகள் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி ஒரு நிகழ்வு தான் வந்து இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊரை பொறுத்தளவு நம்மளோட வரலாறுகள் ஏற்கனவே நிறைய பேர் வந்து பதிவு செஞ்சுருப்பாங்க. இதை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். சரிங்களா? இந்த ஊரை உருவாக்கியது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவேந்திர குல வேளாளர் கவுண்டர்கள் அவங்க தான் வந்து முதல்ல இந்த ஊரை உருவாக்கி எல்லா சமூகத்திலையும் கூட்டி அமைச்சிருக்காங்க. இதில் தலைவராக வந்து கவுண்டர் சமூகத்தை சார்ந்த ஒரு அண்ணனும், செயலாளராக நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த அண்ணனும், பொருளாளராக ஒரு நாடார் சமூகத்தை சார்ந்த ஒரு அண்ணனும் வந்து இருக்கிறாங்க. இது போக மற்ற உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. அதை அவங்களுக்குள்ள மாற்றுறாங்க. ஆனால் இவங்க இந்த 3 பேர் மட்டும் மாறாமல் வந்து தொன்று தொட்டு பாரம்பரியமாக வந்து நடத்துகிறதா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக, அதாவது இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்வு நடக்கக்கூடிய ஏரியா ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதாவது வந்து கோயிலாக இருக்கட்டும், இல்லை மண்டபமாக இருக்கட்டும், இல்லை உறவின்முறை சங்கமாக இருக்கட்டும், அதை நெருக்கி விட்டு இதுதான் இருக்கும். அப்படிங்கும்போது இந்த விழாவுக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் எவ்வளோ சிறப்பு இருக்குது அப்படின்றது வந்து நம்ம எல்லாரும் உணர முடியும். ஏன்னா மல்லன் மூதூர் என்று சொல்லக்கூடிய இந்த மாமதுரையில் நமக்கான சிறப்புகள் வந்து இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். மதுரையில் எவ்வளவோ நிகழ்வுகள். ஏன்னா நீ இந்த தைப்பூசம் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெப்பத்தேர் திருவிழாவை தொடங்கி வைக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்கள் பாப்பாநாடி அக்னிவீர கும்பர் அவர்கள் வந்து தெப்பத்தேர் திருவிழாவை வந்து தொடங்கி வைப்பாங்க. அந்த நிகழ்வுலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்வுகளாக இருக்குது. இந்த சமூகத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் எப்பேற்பட்ட தொடர்புகள் இருக்குது அப்படின்றது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இனி வரக்கூடிய காலங்களில் வந்து நம்ம வந்து அதை கடைபிடிக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். ஏன்னா வரலாற்று ரீதியாக தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து ஜெயிச்சிட்டோம். ஏன்னா பாராளுமன்றத்திலே சேர சோழ பாண்டிய மூவேந்தர் சமூகம் அப்படின்ற வந்து நம்ம பேச வச்சிட்டோம். அதுவே மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் தான். தற்போது பாலமேடு கள நிலவரம் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். மக்கள் ஆரவாரத்தோடு மகிழ்ச்சியோடு சிறுவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரை வாடிவாசல் முன்பு வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாக அந்த இடத்தை பார்வையிட்டு மகிழ்ச்சியாக புகைப்படம் எடுத்து வராங்க. நாளைக்கு இதே இடங்களில் சிறப்பான முறையில் பாலமேடு ஜல்லிக்கட்டானது வெகு விமர்சையாக கோலாகலமாக வந்து நடைபெற இருக்குது. தற்போது இங்கே என்ன நிலவரம் அப்படின்றத பார்க்கலாம். நன்றி. நாளை மூவேந்தர் மீடியாவில் காலை 6 மணி முதல் நேரலை வந்து பதிவு செய்யப்படும். நேரலை ஏன்னா நாளைக்கு எல்லா சேட்டலைட் சேனல் எல்லாமே இருக்கும். சப்போஸ் அப்படி சேனல் நேரலை வந்து சரியாக சிக்னல் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து மேக்ஸிமம் ஒரு 10-11 மணிக்குள்ளே அந்த ஃபுட்டேஜ் வந்து ஒளிபரப்படும். கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். மேக்ஸிமம் நாளைக்கு ஒரு 6 மணிக்கெல்லாம் நடக்கக்கூடிய நிகழ்வை நேரலையாக பதிவு செய்யலாம்னு முடிவு எடுத்திருக்கேன். அது காலத்தின் சூழ்நிலை கருதி அது எப்படி அமையப்போகுதுன்னு நமக்கு தெரில, பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். தற்போது நாளைக்கு முதல் பரிசு பெறுபவர்களுக்கு வந்து டிராக்டரும், இரண்டாவது பரிசு பெறுபவர்களுக்கு வந்து காரும், அடுத்து பைக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு பரிசு பொருட்கள்லாம் வந்து இறங்கிட்டு இருந்தது. அதையும் பார்க்க முடிஞ்சது. சரி, இப்போ தற்போது மக்கள் இங்கே என்ன நிலவரம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
அடே இங்க இருக்கியா? கவரை லைட்டா தள்ளி விட்டு ஆளுகளை விளக்கிட்டு காலக்கு தரமா தெரியும். அப்படியா? சரி சரி சரி.
ஐயா தெய்வ திருக்குலத்தார்.
இன்டர்வியூ எடுக்கிறாங்க, வேற என்ன கொடுத்துருக்காங்க.
சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறது. டிடி பலரசு அவர்களையும் வருக வருக என
மாண்புமிகு நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பாசமிகு அண்ணன் கேடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களையும் இந்த விழா குழுவின் அனைத்து கிராம பொதுமக்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் அதிகாரிகள்.
மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் அவர்களுக்கு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை உயர்த்தி சிறப்பிக்கிறார்கள்.
இந்த வாரம் சரவணன் தம்பி
அதனைத் தொடர்ந்து நிதித்துறை அமைச்சர் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை உயர்த்தி வருகிறார்கள். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கிறார்கள்.
மல்லல் மூதூர் என்று சொல்லக்கூடிய பாலமேடு உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டானது
மற்றும் அரசு அதிகாரிகளுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக இப்பொழுது பொன்னாடை உயர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
முதல் காளையாக தேவேந்திர வேளாளர் சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட மஞ்சமலை கோவில் காளையாக அவிழ்த்திடப்பட உள்ளது. மக்கள் ஆரவாரத்தோடு பாலமேடு வாடிவாசலில் இருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எந்த ஆண்டும் இல்லாமல் இந்த ஆண்டு 2022ஆம் ஆண்டு பாலமேடு தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறை மிக சிறப்பான முறையை முன்னெடுத்திருக்கிறார்கள்.
தற்போது உலக புகழ்பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டினை நமது மாண்புமிகு வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களும் நமது மாண்புமிகு நிதி மற்றும் மனித வளத்துறை அமைச்சரும் கொடியசைத்து இன்று துவங்கி வைப்பார்கள்.
ஒரு அணிவகுப்பாக இத்தனை ஆண்டும் இல்லாமல் இந்த வருடம் புது முறையாக ஒரு சிறப்பான விஷயத்தை முன்னெடுத்துள்ளனர்.
தமிழர்களே, இப்பொழுது பாலமேடு கிராமத்திற்கு பாத்தியப்பட்ட கரைமாடுகள் அவுத்து விடப்படுகிறது. இந்த காளை யாரும் பிடிக்கக்கூடாது. முதல் காளையாக பாலமேடு.
கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட மஞ்சள் சுவாமி கோயிலுக்கு அவுத்துடப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட மஞ்சள் சுவாமி கோயிலுக்கு அவுத்துடப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட மஞ்சள் சுவாமி கோயிலுக்கு அவுத்துடப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட மஞ்சள் சுவாமி கோயிலுக்கு அவுத்துடப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட மஞ்சள் சுவாமி கோயிலுக்கு அவுத்துடப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட மஞ்சள் சுவாமி கோயிலுக்கு அவுத்துடப்படுகிறது. பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட மஞ்சள் சுவாமி கோயிலுக்கு அவுத்துடப்படுகிறது.
ஏய், யார் பாஸ் மாட்டை பிடிச்ச கொம்புல கை வச்சது?
பாலமேடு வடக்கு தெரு பொது மகாசபை பாத்தியப்பட்ட
எப்பயுமே பேட்டி உள்ள கொடுக்குறதா நம்ம லோக்கல் தான்.
இந்த ஊர்ல எத்தனை சமுதாயம் இருக்கு?
என்னங்க மேடம்?
இந்த ஊர்ல எத்தனை சமுதாயம் இருக்கு?
எல்லா சமுதாயம் இருக்கு. அடுத்த கவுண்டரு தேவேந்திர தான். தேவர் சமுதாயம் எல்லாம் இல்லை. வந்து கவுண்டர் தான். அதுக்கு அடுத்த தேவேந்திர அடுத்து எல்லா அதான் வந்து உங்க கவர்மெண்டே நடத்துற மாதிரி அதுல வந்து இருப்பாங்க. ஆனா
இங்க
என்ன மேடம்? கண்டுக்குட்டி பூரா காங்கியா.
தினேஷ் தள்ளு.
ஒரு நிமிஷம், இப்போ.